ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் காலையிலே எங்கே கண்ணுக்குட்டியெல்லாம் இழுத்துட்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோம். கம்பிலாம் ஆல்ரெடி பழைய கம்பிலே மாட்டியாச்சு. அப்பா பேது கட்டிடுவார். அப்பா வந்து பால் மாடெலாம் ஓட்டிகிட்டு வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். மேலே பால் மாடு, கீழே கண்ணுக்குட்டி கட்டிகிட்டு இருக்கோம். இது வந்து எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடந்த இரண்டு மாதத்துக்கு முன்பு இந்த இடத்துல கரும்பு வயல் வந்து இருந்தது. இருந்து காஞ்சி போச்சு அப்படின்றத வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வீடியோ போட்டிருந்தேன். அந்த இடம் தான் இது. திரும்ப மழை பெஞ்சதுனால நல்லா புல்லு வந்துருச்சு. அதில் நிறைய லாஸ் எங்களுக்கு. செம வேலை ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ள மண்ணுக்கடியில் இருந்த சொட்டு நீர் பைப்பு எல்லாமே நாங்கள் தான் எடுத்து போட்டோம். செம கஷ்டமாக இருந்துச்சு. மேலே இருந்த பைப்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. கீழே இருந்த பைப்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜ் கம்மியாக இருந்தது. இது வந்து மேல் வயலோட பைப் வந்து கீழே தென்னை மரத்திட்ட போட்டிருக்கோம். கீழ் வயலோட பைப்லாம் அந்த ஓட ஓரமாக எடுத்து மடித்து போட்டிருக்கோம். செம்ம ஸ்ட்ரென்த்து கொடுத்து இழுக்க வேண்டியதாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காஞ்சி போயிடுச்சா, மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆனதுனால காஞ்சி போயிடுச்சு அதெல்லாம். இது வந்து நேற்று எங்கள் ஊரில் லைட்டாக தூர்னதுனால கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். மேலே ஃபஸ்ட்டு எடுத்துட்டு ஆச்சு கலப்பை விட்டு. இங்கே வந்து எருவு கொட்டி வச்சுருக்கோம். நம்ம மாட்டோட எருவு தான். ஜேசிபி யூஸ் பண்ணி டிப்பரில் அள்ளி கொட்டியாச்சு. இங்கே திரும்ப மழை வந்தால் இந்த எருவெல்லாம் விசிறி பயிர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்படி இருந்த காடு எப்படி இருக்குது பாருங்கள்.
பூஜா.
பூஜா வந்து மேய்ஞ்சிட்ருக்கா. நேரத்துக்கு நல்லா உயரமாக கரும்பு வளர்ந்துருக்க வேண்டியது காஞ்சி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த இடத்துல தான் இப்போ வந்து மாடு கட்டிகிட்டு இருக்கோம். ஒரு தடவை இதில் மாடு கட்டிட்டு திரும்ப வந்து இப்போ புல்லு முளைச்சிருக்கு. புல்லுன்னு கீரைலாம் லாஸ் தான், என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. விவசாயம்ன்ட்டு இருந்தால் கண்டிப்பாக லாஸ் வந்து இருக்கும், நஷ்டம். சரின்னு சொல்லி இதெல்லாம் கட்டிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் அப்பா மேலே பால் மாடு எல்லாமே கட்டிட்டாரு. இது வந்து கீழ் வயலோட பைப்பு இங்கே போட்டிருக்கோம். எல்லாமே நாங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணோம். ஆள் வச்சா அதுக்கு வேறு செலவாகும். கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணால் மட்டும்தான் விவசாயத்தில் வந்து கொஞ்சமாவது லாபம் எடுக்க முடியும். நம்மளோட உழைப்புன்னு இருந்தால் மட்டும்தான் லாபம் கிடைக்கும். இது வந்து எங்களோட ஓடை. எங்கள் அப்பா அம்மா தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. கடந்த ஒரு ஆறு மாதமாக யூஸ் பண்ணாதனால நிறைய நிறைய முள் குச்சி அது இதுன்னு கிடந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. எவ்வளோ பனைமரம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சும்மா ட்ரைலர் தான். ஃபுல்லாக குட்டி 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 பனைமரமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே தான் இருக்கும். நல்லா பச்சைன்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பனைமரம் வந்து நல்லா வெயில் தாங்கும். எவ்வளோ கன்று இருக்குது பாருங்கள் குட்டி குட்டியாக. இது வந்து நம்மளோட சோளப்பயிர்காடு மாட்டுக்கு விதைச்சிருக்கோம். விதைக்கும் போது விதைச்சிட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாதனால வாடலாக இருக்குது.
இங்கே வந்து ஒரு மரம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஓட ஓரமாக. அந்த மரத்தில் வந்து இந்த காய் காய்ச்சிருக்கு. நல்லா இன்னும் ரெட்டிஷாக ஆகும். நான் அதுக்குள்ளே பறித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இதுதான் அந்த மரம். என்ன மரம்னு தெரியல, ஆனால் உள்ளே இப்படி நசுக்கி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோ கலரில் இருக்குது. நல்லா காய் திடமாக இருந்துச்சு, இப்போ பழுத்துருச்சு. இன்னும் ரெட்டிஷாக ஆகும். உள்ளே பார்த்தீங்கன்னா மாங்காய் பழம் மாதிரியே இருக்குது. என்ன மரம் என்ன பழம்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே எல்லோயிஷாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளோட முருங்கை மரம். லாஸ்ட் டைம் காற்றடிச்சப்ப நல்லா முறிஞ்சு விழுந்துருச்சு. ரெண்டு மரமும் முறிஞ்சு விழுந்துருச்சு. இப்போ தான் தழைஞ்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு அதிசயத்தை காமிக்கிறேன். மரமே வாழை மரமே உடஞ்சிருச்சு. அந்த நடுவுல இருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழை மரம் வந்து வந்திருக்கு. பூவு உடஞ்சி போன வாழை மரத்தில் நடுவுல இருந்து பூ வந்திருக்கு. எப்படி வந்துச்சுன்னு தெரியல. பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதான் உங்களுக்கு காமிச்சேன். இப்படி ஒரு அதிசயத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு கமெண்ட்டில் கழுவி ஊற்றுவீங்க தெரியும். இது வந்து பேஷன் ஃப்ரூட்டோட பூவு. இதை சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். இது வந்து காய், பழம் வந்து இதில் எல்லோ கலரில் இருக்கும். தோ இப்படி இருக்கும் பாருங்கள். பேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. தமிழ்லலாம் பேர் தெரியல. அப்புறம் அப்படியே கண்ணுக்குட்டியெல்லாம் கட்டியாச்சு. நெக்ஸ்ட் ஆடு கட்டுற வேலை தான். இது வந்து நம்மளோட குச்சி காடு. இப்போ இது மட்டும் தான் பயிர் வச்சுருக்கோம். குச்சும் கொஞ்சமாக கரும்பும் இருக்குது. இது எல்லா காடும் வந்து வேஸ்ட்டாக தான் இருக்குது. எல்லாம் காய்ந்த நிலமாக வந்து காட்சியளிக்கிறது. இதுக்கே வந்து தண்ணி பற்ற மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மரத்தில் வரும்போதே இருந்துச்சு, அப்படியே பறித்து சாப்பிட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு நம்மளோட மாடுங்களோட வேலை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் ஆடுங்களை கண்டினியூ பண்ணலாம். எங்கள் அப்பா வந்து சாணம் வாரிட்டு இருக்காரு. எங்கள் அப்பாவுக்கு வீடியோ எடுத்தாலே சிரிப்பு தான். அதுவும் சட்டை இல்லாமல் காமிக்கிறேன், நான் வீடியோக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நான் அப்படியே திருட்டுத்தனமாக எடுத்தாச்சு. இப்போ ஆடெல்லாம் அவுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த ஆட்டோட குட்டி எது எது அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து எங்களோட காடு கிடையாது, இப்போ கட்ட போகிறது பக்கத்தில் இருக்கவங்களோட காடு. அவங்க குத்தகைக்கு ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து கட்ட சொன்னாங்க, அதனால் கட்டிகிட்டு இருக்கோம். கம்பி அடித்து எல்லாத்தையும் கட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி விடாமல். ரெண்டே ரெண்டு பால் குட்டி மட்டும் தான் விட்டு வச்சுருக்கோம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கவங்க காட்டிலலாம் போய் மேய்ஞ்சிட்டு வந்து சண்டை இழுத்துட்டு வந்துடும். இவன் தான் நம்ம சோமு. எல்லோரும் நம்ம ஓல்டு வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
எக்ஸ்ட்ரா கவுர்லாம் போடல, அதோட கவுரில் தான் கட்டிகிட்ருக்கோம். இப்போ கட்டிட்டு ஒரு ஒரு மணி போல் ஆட்டுக்கெலாம் தண்ணி வைப்போம், புண்ணாக்கு தண்ணி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி போல் அம்மா அவுத்து விட்டு எல்லாத்தையும் மேய்ச்சிருவாங்க. அப்போ தான் வயிறு எடுக்கும். இந்த பில்லுலாம் அதுக்கு வந்து பத்தாது. ஆடுங்களை பொறுத்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஒர்க் இருக்காது மாடுங்க அளவுக்கு. அதே மாதிரி தான் லாபமும். மாடுங்களை வந்து அன்னன்னைக்கு பால் ஊற்றுறோம், அதனால் வந்து மாடுங்களில் அந்த பால் காசு வந்து வரும். ஆடுங்கள் வந்து விற்றா மட்டும்தான் காசு வரும், இல்லைன்னா ஆட்டுக்குட்டி தான் பெருகும் குட்டி போட்டுச்சுன்னா. இதுதான் நம்ம ரெண்டு சின்ன குட்டி, இங்கி பிங்கி. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இன்றைக்கி ஃப்ரீயாக விட போகிறோம். மீதி எல்லா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாத்தையும் கட்ட போகிறோம். இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் வளர்கிற வரைக்கும் ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் வந்து கவுரு போட்டு கட்டிடலாம். எல்லாம் ஒரு அளவு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எட்ற ஆயுதத்தை கவுத்தை எடுத்து கட்டிடலாம் எல்லாத்தையும் வளர்ந்ததுக்கப்புறம்.
முட்டி போட்டு
ஆடு பாருங்கள் எவ்வளோ அழகாக முட்டி போட்டு மேயுதுன்னு. ஆடு மேயிறதை பார்க்கவே அழகாக இருக்கும். அதுவும் நம்ம ஜிஞ்சு பாருங்கள் எப்படி முட்டி போட்டு அழகாக மேய்ஞ்சிட்ருக்கான். ஆம்பளை பையன் லட்சணமாக மேய்ஞ்சிட்ருக்கான் பாருங்கள். வெரி குட் பாய்.
பையன் எவ்வளோ பொறுப்பாக முட்டி போட்டு மேயிறான் பாரு.
எனக்கு மாடுங்களில் ஹீரோ ரொம்ப பிடிக்கும். ஆடுன்னு வந்தால் ஜிஞ்சு தான். இவன் டெலிவரியான வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் வேணால் போய் பாருங்கள். இது வந்து கீழாநெல்லி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆடு நல்லா சாப்பிடும். அதே மாதிரி வந்து இது என்னடா பச்சுன்னு இருக்கேன்னு தானே பார்க்குறீங்க. இலந்த பழம் தெரியும் இல்லையா, அந்த மரம் தான். முள்ளாக இருந்தாலும் இந்த ஆடு நல்லா சாப்பிடுது. இந்த ஆடுங்களுக்கு முள் குச்சி பூண்டு அதை தான் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் நம்ம வீட்டில் கொஞ்சம் நிறைய பாய்ஸ் இருக்கானுங்க. எல்லாத்தையும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இவ தான் வந்து கடைக்குட்டி. இவளை வந்து பிடிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஓடிக்கிட்டே இருப்பாள். இன்றைக்கி ஏதோ டக்குன்னு மாட்டிட்டா. நான் பிடிச்சி கொடுக்க கொடுக்க என் தம்பி வந்து கட்டிகிட்டு இருக்கான் எல்லாத்தையும். இப்போ வந்து எல்லாத்தையும் கட்டியாச்சு. இன்னும் ரெண்டு மூணு குட்டி தான் பேலன்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் பக்கத்தில் வேறு கட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், மாட்டிக்குவாங்க. நல்லா டைட்டாக அடிச்சு கட்டணும். ஏன்னா ஒன்று அவுத்துக்குச்சுன்னா போதும், எல்லாத்துக்குள்ளேயும் போய் மாட்டிக்கும். எங்கள் வீட்டில் ஆடு மாடுன்னு எது பிறந்தாலும் சரி எல்லாத்துக்கும் ஒரு பேரை வச்சுருவோம். இந்த கோழியை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வச்சுருக்கோம். இதோட பேர் எது எது எத்தனை மாதம் சனியாக இருக்குது, எது எது இதோட குட்டி எல்லாமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் வீட்டில் ஆடுங்களை வளர்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் எத்தனை பேர் வீட்டில் வளர்க்குறாங்கன்னு.
என் தம்பி வந்து ஜிஞ்சுவை கம்மி மேய்ச்சலில் கட்டிட்டானா, அதனால் கழட்டி வேறு இடத்துல கட்டிகிட்ருக்கான். இந்த பெரியாட்டுக்கிட்ட ஃபுல்லாகவே வந்துட்டு முள்ளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்பயும் இந்த ஆடு இந்த இடத்த விட்டு வரமாட்டேங்குது. அதனால் அந்த முள்ளெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டணும். எல்லாம் பார்த்து எடுத்து விட்டுட்டு தான் கட்டணும், இல்லைன்னா கீறிக்கும் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஆடு கட்டுற வேலை வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.